வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க ஆயிரத்தி முப்பத்தி அஞ்சுங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த முப்பது அடி மண் தரத்தில் தான் இருக்குதுங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தாங்க பெரிய பெரிய ஃபேக்ட்ரியெல்லாம் இருக்குதுங்க. ஒரு ஐநூறு பேர் அறநூறு பேர் வேலை செய்கிற மாதிரி பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸும் இருக்குது. நீங்கள் அதான் பார்த்துருக்குறீங்க. இது வந்துங்க சைட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு சைட் இருக்குதுங்க. அதில் வந்துங்க இது ஒரு சைட்டுங்க. மொத்தம் வந்துங்க இருபத்தஞ்சுக்கு ஐம்பது அப்படின்ட்டுங்க. மொத்தம் வந்து மூணு சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. இதே சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீடுகளும் இருக்குதுங்க. தாராளமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்துங்க ரொம்ப ரொம்ப பக்கங்க. ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்லேயே இருக்குது. திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்டருங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடில் கணக்கம்பாளையம், கணக்கம்பாளையத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் உள்ளே வந்தாங்க நாதம்பாளையங்க. நாதம்பாளையத்துக்கு பக்கத்தில் தான் இந்த வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து இருபத்தஞ்சுக்கு ஐம்பதுனுங்க. வடக்கு பார்த்த மாதிரிங்க முப்பது அடி தடத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கல்லில் இருந்துங்க மொத்தம் வந்து இருபத்தஞ்சு அடி வருங்க. இருபத்தஞ்சுக்கு ஐம்பது அப்படின்னுங்க நல்லா ஸ்கொயராக இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளும் இருக்குதுங்க. தாராளமாக இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா மூணு சென்ட்டு சேர்ந்தே பார்த்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் ரேட்டுங்க. ரேட் வந்து குறையாதுங்க. வெரி வெரி ஃபைனல் ரேட்டுங்க இது. ரொம்ப லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்துங்க ஜஸ்ட் வந்து ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்துங்க இடம் இருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.